ஓசி பஸ் வேணுமா? ஓசி பஸ்ஸா வேணும். பாதுகாப்பு வேண்டாம், வேண்டாம், ஓசி பஸ் வேண்டாம்.
எக்ஸ்கியூஸ் மீ சிஸ்டர், நீங்க தாவேகாவினுடைய தற்குறின்னு நல்லா தெரியுது. அத ஓசி பஸ்ன்னு சொல்லக்கூடாது. என்னது ஓசி பஸ்ன்னு சொல்லக்கூடாது. ஒரு தடவை பொன்முடி இப்படி சொல்லித்தா கட்சி தலைவரை கூப்பிட்டு கண்டனம் தெரிவிச்சாரு. ஆனா கட்சி தலைவரை விட தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லாருமே அதை சொன்னோம்ல, ஏன்னா அது நம்முடைய உரிமை. உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்லட்டுமா? இப்போ கவர்மெண்ட் போட்ட ரோட்ல நீ போற அப்படின்னா ஓசி ரோட்ல போறேன்னு உன்னை சொன்னா நீ சும்மா விட்டுருவியா? இல்லைன்னா நீயே உங்க அண்ணன் மாதிரி பாட, ஓசி ரோட்ல வேணாம், ஓசி ரோட்ல போக மாட்டேன், வீட்டுக்கு மொத நூறு யூனிட் கரண்ட் ஃப்ரீ சொல்ல வேண்டியதானே, ஓசி கரண்ட் வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம்னு சொல்ல மாட்டீங்க. ஏன் தெரியுமா நீங்க பஸ்ஸ மட்டும் சொல்றீங்க? நீங்க பஸ்ல போறதில்ல. அப்புறம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு கிடைக்கலன்னா அது நல்லதில்லைன்னு சொல்லுவீங்க. இது ஏதோ நீங்க புதுசா பேசுறீங்கன்னு நினைச்சுக்காதீங்க. இது நேத்து தான் நீங்க புதுசா பேசியிருக்கீங்க. இது தமிழக வெல்ஃபேர் ஸ்கீம் மேல இந்தியா தொடுத்து வச்சிருக்கிற போர். இந்தியா முழுக்க ஒரு மாதிரி இருந்தும் ஏன் சவுத் இந்தியா மட்டும் டெவலப் ஆயிருக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. ஆரம்பத்துல சொன்ன இந்தியா மாதிரியே தான் இருந்தோம் நாமளும். உங்க தலைவரோட அப்பா எடுத்த ஆரம்ப கால படம் எல்லாம் பாத்திருக்கீங்களா? டாக்டர் ஒருத்தரு வீட்டுக்கு வருவாரு. இந்த வசந்த மாளிகை படம் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லாவே தெரியும். அந்த டாக்டரு எல்லார் வீட்டுக்கும் போவாரு. அன்னைக்கு ஒரு டாக்டரு எல்லா வீட்டுக்கும் போயிட்டு இருந்தாரு. இப்ப தமிழ்நாட்டுல இத்தனை டாக்டர் வந்திருக்காங்கல்ல, அதுக்கு காரணம் நம்ம tamilnadu கொடுத்த வெல்ஃபேர் ஸ்கீம். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஓசி கல்வி. எனக்கு எதுக்குடா கவர்மெண்ட் ஸ்கூல் குடுக்கறேன்னு உன் தாத்தா என்னைக்காவது கேட்டிருந்தான்னு வச்சுக்கவேன். ஐயோ உன் தாத்தா கேட்கல, நல்ல வேளை உன் தாத்தன் கேட்கல. தாத்தனோட அப்பா ஒருத்தன் இருந்தான்ல, அவன் கேட்டா உனக்கு எதுக்குடா இந்த ஓசி கல்வி அப்படின்னு. நீ எல்லாம் படிச்சு கிழிச்சு என்னத்தை நொட்ட போற, அதனால உனக்கு ஓசி கல்வி எல்லாம் இல்ல, குலக்கல்வியே பண்ணுன்னு சொன்னாங்க. அத பார்த்த என் தாத்தா ஒருத்தன், இல்லடா என் பிள்ளைங்க எல்லாம் படிக்கணும், இது ஓசி கிடையாது, இது அரசாங்கம் கொடுக்க வேண்டிய கடமை அப்படின்னு சொன்ன எங்க தாத்தன் பேரு தந்தை பெரியார். அன்னைக்கு அவரு இந்த ஓசி கல்விக்கு வேண்டி போராடாம இருந்திருந்தா இன்னைக்கு நீ மேடை மேல ஏறி பேசியிருக்கவும் முடியாது, உன் தலைவனுக்கு இருநூறு கோடி ரூபாய் சம்பளமும் கிடைச்சிருக்காது. அட உங்களுக்கு வெல்ஃபேர் ஸ்கீம்னா என்னன்னே தெரியல. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி ஒண்ணு சொல்லட்டா? நல்லா படிக்கிற பிள்ளைங்களை எல்லாம் கூப்பிட்டு பக்கத்துல நிக்க வச்சு அவங்களுக்கு ஓசியில காசை கொடுத்து அவங்க கிட்டயே ஓசியில ஓட்டு கேட்டாருல உங்க தலைவன். எப்படி கேட்டாரு தெரியுமா? அந்த காசை எப்படி கொடுத்தாரு தெரியுமா? இந்த நீ, உங்க அப்பன், உங்க அம்மா, தம்பி, ஆஹ் உங்க அண்ணன் எல்லாரும் சேர்ந்து இவன் படத்துக்கு மொத நான் மொத ஷோ போய் பாத்தீங்கல்ல, முந்நூறு ரூபா டிக்கெட்டை மூவாயிரம் ரூபா கொடுத்து பாத்தீங்கல்ல, அதுல வந்த பணத்தை எடுத்து இவரு நல்லா படிச்சு ஜெயிச்ச பிள்ளைங்களுக்கு ஓசி காசு கொடுத்திருக்கிறாரு. இத ஓசி காசு நம்ம சொல்லலாமா கண்ணு? அப்படி சொல்லக்கூடாது. இதுவும் உங்க காசு தான். நீங்க பொழப்பத்து போய் பிளாக்ல டிக்கெட் வாங்கி படம் வாங்க பாத்தீங்கல்ல, அதனால உங்க தலைவருக்கு, அதாவது உங்க ஹீரோக்கு சம்பளம் எகிருச்சு. கிட்டத்தட்ட பிளாக் மணி எவ்வளவு இருக்குன்னு உன் தலைவன் கிட்டயே போய் கேளு. இல்ல உன் தலைவன் கிளியரா தான் எல்லா பணத்தையும் வாங்கினாரு சம்பாதிச்சாருன்னா கொஞ்சம் தெளிவுபடுத்த சொல்லுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏதோ ஒரு வருஷத்துல எம்ஜிஆர் இருக்கார்ல, எம்ஜிஆர் உங்களுக்கு புரியாதுல்ல, உங்க தலைவர் அப்பப்போ ஒரு தலைவர் சொல்லுவாங்கல்ல, அவரு ப்ரொஃபஷனல் கோர்ஸுக்கெல்லாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொண்டு வராரு. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்த தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் இருக்கார்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், என் பிள்ளைங்களா நிறைய படிக்கட்டும், எந்த தடையும் அவங்களுக்கு இல்லாம படிக்கட்டும் அப்படின்னு சொன்னாரு. பாப்பா, இதுல கூடுதல் சிறப்பு என்னன்னு தெரியுமா? முதல் தலைமுறை பட்டதாரிக்கு கூடுதலா அஞ்சு மார்க் கொடுத்தாரு. இப்ப அத சொன்னா ஓசி மார்க்னு சொல்லுவீங்கல்ல நீங்க. இந்த அஞ்சு மார்க்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல இருக்க பாதி பேத்தோட தலையெழுத்தவே மாத்துச்சுப்பா. அதுக்கு ஓசி மார்க் இவங்க குடுக்கறாங்கன்னு எடுத்துட்டு போய் தடை வாங்கினாங்க தெரியுமா? உங்களுக்கெல்லாம் ஓசி எது வெல்ஃபேர் ஸ்கீம் எதுன்னே தெரியல, புரியல. சொல்லி கொடுத்தது எழுதி கொடுத்தது அப்படியே பேசுறீங்க. ஓசினா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். ஏன்னா கோச்சுக்காதீங்க, உங்க உங்களோட உங்களை தெளிவுபடுத்த தான் நான் பேசுறேன். ஏன்னா உங்க அறிவே அவ்வளவுதான். விஜய்னு ஒருத்தர் படம் நடிக்கிறாரு. அவரு நடிச்ச புது படத்துக்கு ரசிகர் மன்றத்துக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. அந்த டிக்கெட்டை வாங்கி இந்த ரசிகர் மன்றத்துல இருக்கிறவங்க பிளாக்ல சேல் பண்ணுவாங்க. அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து இந்த படத்தோட வெள்ளி விழாக்கு ஏதாவது செலவு பண்ணுவாங்க. இதெல்லாம் இப்ப இல்ல, அப்ப பத்தி பேசிட்டு இருக்க. இப்ப எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. அப்படி பிளாக்ல விக்கிற பணத்தை எடுத்து ஏதோ ஒரு பொருள் வாங்கி கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு உங்க தலைவனோட போட்டோ போட்டுக்குவாங்க, ஏதோ இவங்க கிழிச்ச மாதிரி. உங்க நடிகர் பணத்தை வாங்கி டிக்கெட்டை கொடுத்துருவாரு. அந்த ரசிகர்கள் அதே டிக்கெட்டை பிளாக்ல வித்து கொஞ்சம் பணம் எக்ஸ்ட்ரா வாங்கிக்குவாங்க. அந்த எக்ஸ்ட்ரா கிடைக்கிற பணத்துல ஒரு தையல் மிஷின் வாங்கி ஒரு அம்மாவுக்கு கொடுத்து போட்டோ எடுத்துக்குவாங்க. அந்த போட்டோக்கு பின்னாடி உங்க தலைவர் நிப்பாரு. ஓசினா என்னன்னு இப்ப உங்களுக்கு புரிஞ்சுதா புரியலையா? இத ஒரு முப்பத்தஞ்சு வயசுல இருக்கிற ஒருத்தங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, அவங்க தெளிவா விளக்குவாங்க. இதே விஷயத்த udhayanidhiயோட ரசிகர் மன்றம் பண்ணுது அப்படின்னா அதுக்கும் இதே பேரு தான். ஆனா நம்ம துணை முதல்வர் மாண்புமிகு udhayanidhi ஸ்டாலின் பண்றாருன்னு வச்சுக்கோவேன், நம்ம கட்டுறோம்ல டாக்ஸ், நம்ம கட்டுற டாக்ஸ்ல இருந்து பணத்தை எடுத்து நமக்கு வெல்ஃபேர் ஸ்கீமா குடுக்கறாங்க. மக்கள் பணத்தை மக்கள்ல இருந்து தேர்ந்தெடுத்த ஒருத்தர் மக்களுக்கு திருப்பி கொடுக்கறாங்க. இதுக்கு பேரு மக்களாட்சி. இந்த மக்களாட்சியில மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தர் மக்களுக்கு வெல்ஃபேர் ஸ்கீம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். ஆனா இந்தியா அத பண்றதே இல்ல. ஆனா வெல்ஃபேர் ஸ்கீம்னு வந்தா இந்தியாவுக்கே வழிகாட்டியா இருக்கிறது இருந்தது tamilnadu. இப்ப கூட பாருங்க, சத்துணவுன்னு சொல்றீங்கல்ல, யார் ஆரம்பிச்சான்னு கேட்டா எம்ஜிஆர்ன்னு சொல்லுவீங்க. அது நீதி கட்சி காலத்துல இருந்து அதுக்கு முன்னாடி இருந்தே நடந்துகிட்டு இருக்கிற ஒரு ஸ்கீம். அங்கங்க அவங்கவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அத கலைஞர் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் விரிவுபடுத்துறாரு. எம்ஜிஆர் அதுக்கு பேர் வைக்கிறாரு, சத்துணவு திட்டம். சத்துணவு திட்டம்னு ஒரு பேர் வச்சாரு, அவ்வளவுதான். ஆனா சோறு வச்சது கலைஞர். இப்படி எளிய மக்களுக்கு எதெல்லாம் கிடைக்குதோ அதையெல்லாம் ஓசின்னு கேவலப்படுத்துறதுக்கு ஒரு குரூப் உட்கார்ந்துருக்கும். எதுக்கு தெரியுமா? இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்னால இந்த எளிய மக்கள் எந்த வகையிலயும் டெவலப் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக. ஏமா இத நீ மட்டும் சொல்லலாமா? உங்க கட்சியிலேயே ஐஆர்எஸ் ஆபீசர் ஒருத்தர் இருக்கார்ல, அவரும் இதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறாரு.
மக்களே, நீங்கள் சிந்தித்து வாக்களியுங்கள். இந்த ஆயிரம் ரூபாயை நீங்கள் தியாகம் செய்யுங்கள். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம் வெற்றி தலைவர் அவர்களின் தலைமையில் ஒரு நல்லாட்சி.
நீங்கள் ஆயிரம் ரூபாயை தியாகம் செய்ய தயாராகி விடுங்கள். ஏன்னா என் தலைவர் சிஎம் வந்தாருன்னா அந்த ஆயிரம் ரூபாய் எல்லாம் நிறுத்தி போடுவாரு. நீங்க சொன்ன அந்த ஓசி பசியும் நிறுத்திடுவாருன்னு வச்சுக்குவோம். அப்ப சத்துணவுன்னு பேர் வச்ச எம்ஜிஆரோட அந்த ஸ்கீமையும் நிறுத்திடுவீங்களா? ஓ, அப்ப ஓசி ரோடும் இனி இருக்காது, அந்த நூறு யூனிட் ஓசியா கரண்ட்டும் இருக்காது, அந்த ஓசி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் இருக்காது, ஓசி கவர்மெண்ட் ஸ்கூலும் இருக்காது, ஓசி ஓசி சாப்பாடும் இருக்காது. இதெல்லாம் ஒண்ணும் பண்ணாம உங்க ஆளு என்ன மைத்த புடுங்க போறாருன்னு நான் கோவமா கேட்க மாட்டேன். ஏன்னா நான் புன்னகையில பேசிட்டு இருக்கேன். நீ சொன்ன அந்த ஓசிங்கிறது தப்புன்னு எல்லாத்துக்குமே தெரியும், அத கூட நான் மன்னிச்சிடுறேன். எதனால அறியாத புள்ள தெரியாம பேசிருச்சுன்னு விட்டுறேன். ஆனா அருண்ராஜ் வஞ்சம் வச்சுதான் பேசியிருக்கிறா. அப்படி அவர் தெரியாமலாம் பேச மாட்டாரு. ஏன்னா அவரு தமிழ்நாட்டோட வெல்ஃபேர் ஸ்கீமை கொச்சப்படுத்த சொல்லிதான் அவரை இங்க அனுப்பி வச்சிருக்கிறாங்க. சோ நம்முடைய உரிமையை பெறுவோம் புன்னகையோடு. விடியல் பயணத்தால் பயணப்பட்ட எண்ணற்ற பெண்களில் ஒருத்தியான நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன். நாளைக்கு பஸ்ல வாங்க, ரெண்டு பேரும் பேசிட்டே போவோம். நீங்க கோயம்புத்தூர்னு கேள்விப்பட்டேனே. ஓசி பஸ் எல்லாம் இல்லப்பா, டிக்கெட்டு கொடுப்பாங்க. மகளிர் விடியல் பயணம். டிக்கெட்டை வாங்கிட்டு எங்க இறங்கணுமோ அங்க இறங்கி எங்க வேலையை நாங்க பாப்போம் புன்னகையோட. முடிஞ்சா நம்ம punagai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, முடியலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பேசுறது என்ன ஏதுன்னு புரியும். நன்றி, வணக்கம்.